இஸ்ராக் தொழுகை லுஹா தொழுகை மற்றும் அபாபின் தொழுகை இம்மூன்றும் தொழலாமா என்ன கேட்குறாங்கன்னா இஸ்ராக்கு தொழுகை லுஹா தொழுகை அவ்வாபின் தொழுகை இப்படி தொழுகை உண்டா தொழுவலாமான்னு கேட்குறாங்க இஸ்ராக்கு தொழுகைன்னு சொன்னால் நடைமுறையில் எதை இஸ்ராக்கு தொழுகைன்னு சொல்கிறாங்கன்னா சுபுகு தொழுது முடித்த உடனே சுபு வக்து முடிஞ்ச உடனே தொழுது முடித்த உடனே இல்லை சுபுகுடைய பக்து சூரியன் உதித்த உடனே ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஒரு தொழுகையை தொழுகிறாங்க சூரியன் ஆறு மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னால் ஆறு இருபதுக்கு என்ன செய்வாங்க தொழுவாங்க அஞ்சரை மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னால் அஞ்சு ஐம்பதுக்கு என்ன செய்வாங்க அது ஒரு தொழுகையை தொழுவாங்க ஆறரை மணிக்கு உதிச்சுன்னா ஆறு ஐம்பதுக்கு என்ன செய்வாங்க இருபது நிமிஷம் கழித்து சூரிய உதயமாகி இருபது நிமிடம் கழித்து ஒரு தொழுகை என்ன செய்கிறாங்க தொழுகிறாங்க அதை வந்து இஸ்ராக்கு தொழுகைங்கிற பெயரில் இது இந்த தபிகத்தை மாற்று வந்த பிறகு நடைமுறைக்கு வந்தது ஒரு பதினஞ்சு வருஷம் எல்லாம் கிடையாது ஒரு இருபது தப்ளிக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இஸ்ராக்கு தொழுகைன்னு ஒரு தொழுகையே சமூகத்தில் கிடையாது இது தபீக்கு ஜமாத்துக்காரங்க கண்டுபிடிச்ச ஒரு தொழுகை தான் இது இந்த மாதிரி ஒரு தொழுகை இருப்பதாக குரான்லேயும் இல்லை நபிகள் நாயகம் சரல்லா அலிசல்லம் அவர்கள் இஸ்ராக்கு தொழுகைன்னு ஒரு தொழுகைக்கு பேர் சொன்னாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம் இஸ்ரா இஸ் சலா தொழுகைக்கு வந்து அரபியில் சலாத்தும்பாங்க ஒரு லொஹருடைய தொழுகைன்னா சலாத்து லொஹரும்பாங்க அசர் தொலகைன்னா சலாத்துல் அசரும்பாங்க மகரிப்பு தொல்கைன்னா சலாத்துல் மகரிபும்பாங்க அது மாதிரி வந்து இஷ்ராக்கு தொல்கைன்னா சலாத்துல் இஷ்ராக்கும்பாங்க இப்படி ஒரு வார்த்தையை நீ குரான்லையோ இல்லையோ ரசூல்லாவுடைய ஹதிசில் எடுத்து கிடச்சி பார்ப்போம் சலாத்துல் என்கிற பெயரில் ஒரு சொல்லு கூட கிடையாது அப்போ அந்த சொல்லை இல்லாடி இப்படி தொழுகை இருக்கு இது மாதிரியான ஒரு தொழுகை அல்லாவும் சொல்லாமல் ரசூலும் சொல்லாமல் இவங்களா உண்டாக்கி கொண்டு ஒரு தொழுகை தானே தவிர இஸ்ராக்குன்னு ஒரு தொழுகை கிடையவே கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இது மாதிரி செஞ்சால் என்ன கிடைக்கும் நான் மண் அமிலாமலன் லைசாலை அமுருனா பகுவ ரத்துன் நான் சொல்லாத ஒரு அமலை யாராவது செய்வார்களே ஆனால் அது நிராகரிக்கப்படும் ரத்து செய்யப்படும் ரசூல்லா சொல்கிறாங்க மண் அமில அமிலாமலன் லைசாலை அமுருனா பகுவரத்துன் எனது உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை நீங்கள் செய்தீர்களே ஆனால் அது நிராகரி தொழுதுன்னெல்லாம் பார்க்க மாட்டான் ரசூல் சொல்லாமல் ஏண்டா செஞ்சுன்னு அடிப்பான் அப்போ ரசுல்லா செய்ய சொல்லாத ஒன்றை செஞ்சோம்னா அது ரத்து செய் ரத்து செய்யப்படும் அதே மாதிரி இன்னொரு தடவை சொன்னாங்க மண் அஹுதா மாலை சமின் இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை அவனாக ஒருவன் உருவாக்கினானேயானால் அது ரத்து செய்யப்படும் நிராகரிக்கப்படும் அதுக்கு அல்லாவிடத்தில் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது என்று நபிகள் நாயகம் சல்லல்லா உலகம் அவர்கள் எச்சரிச்சிட்டாங்க அப்போ இஸ்னாக்கு தொழுதால் பாவம் வருமே தவிர நன்மை வராது தொழுது என்று அல்ல எடுத்துக்கொள்ள மாட்டான் அல்லாவுடைய ரசூல் சொல்லாமல் நீ எதுக்கு அதிக பிரசிங்கித்தனமாக செஞ்ச ரசூலுக்கு தெரியாத விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா நான் சொல்லி கொடுக்காத கூட கண்டுபிடிச்சிருவியா நீ அப்படின்னு அல்லா அதை எடுத்துக்கொள்வான் அதே மாதிரி ரெண்டாவது வந்து அவ்வாபின்ங்கிறாங்க அவ்வாபின் என்று சொன்னால் மகரிபுக்கு பிறகு ஒரு பனிரெண்டு ரகத்து தொழுவதுக்கு பேர் அவ்வாபின்ங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க இந்த அவபீங்கிற பேரில் மகரி பிறகு தொழுகிறதுக்கு சில ஹதீசுகள் இருக்கிறது அந்த ஹதீசுகள் எல்லாம் ஆதாரபூர்வமாக இல்லாமல் பொய் சொல்லக்கூடியவர்களாலும் பலவீனமானவர்களாலும் அறிவிக்கப்படுகிறது அது ஒரு ஆத்தண்டிக்கான செய்தி கிடையாது செய்தியை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சொல்லக்கூடிய ஆள் உண்மையாள உண்மையான ஆளாக இருக்கணும் பொய் சொல்கிறவர் சந்தேகத்துக்கிடமானவர் மூல குழம்பி போனவர் அந்த மாதிரியான ஆட்கள் வழியாக வந்தால் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க இந்த அவ்வாபின் பற்றி வரக்கூடிய சில செய்திகள் இருக்கிறது அதில் ஒரு செய்தி கூட ஆதாரபூர்வமானதை கிடையாது அதே நேரத்தில் ரசூல் சல்லான்னு சொல்கிறாங்க சலாத்துல் அவ்வாபின் சலாத்து அதுதான் சரியான செய்தியாகவும் இருக்கிறது அப்ப இந்த லுகா தொலகை நடுவில் கேட்டாங்களே அது மார்க்கத்தில் உண்டுகை என்று சொன்னால் சூரியன் உதித்ததிலிருந்து இருந்து லுகர் நேரம் வரைக்கும் அந்த இடைவெளி இருக்குல்ல அந்த இடைவெளியில் தொழுகிற தொழுகைக்கு பேர் தான் இது வந்து லுஹா தொழுகை லுஹான் சொன்னால் முற்பகல் அர்த்தம் லுகாவுக்கு என்ன அர்த்தம் லுகாங்கிற வார்த்தைக்கு வந்து பகலில் முற்பகுதி முற்பகல்னால் லொகருக்கு முந்தின பகல் லொஹருக்கு பிந்தின பகலை வந்து பிற்பகல்னு சொல்லுவோம் லொகருக்கு முந்தின பகலை என்ன செய்வோம் பகலை ரெண்டு அர்த்தம்னா லொகரை ஒரு எல்லையாக வைத்து கொண்டு முன்னாடி போயிட்டால் முற்பகல் லொகருக்கு பின்னாடி போயிட்டா பிற்பகல் அவர் லுஹாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் முற்பகல்னு அர்த்தம் சலாத்து லுஹான்னா முற்பகல் தொழுகை அப்படின்னு அதுக்கு மீனிங் அப்போ ரசூர் செல்லா செல்லம் அவர்கள் இந்த லுகா தொழுகை தொழுது இருக்கிறார்கள் அபு அபூ அபுஹரார் அலையில்லான்னோட சொல்கிறாங்க ரசூல் செல்லா அலே செல்லம் எனக்கு இந்த என்னை விட்டுவிடவே கூடாது என்று லுகா தொலகைக்கு வசியத்து செய்தார்கள் நான் ஒருபோதும் அது விட்டது இல்லை என்று சொல்கிற அளவுக்கு அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொலகையாக இருக்கிறது அது ரெண்டு நாலு எட்டு வரைக்கும் தொழுது கொள்ளலாம் இப்படி ரசூல்லா வந்து எட்டரை காத்து வரைக்கும் தொழுது இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் கிடைக்கிறது ஆனால் இது நல்ல இது சிறந்த டைம் என்னன்னு கேட்டால் ஆறரை மணிலேருந்து ஒரு பன்னெண்டு வரைக்கும் தொழுகலாம் ஆனாலும் இந்த தொழிலைக்குரிய நல்ல நேரம் எதுன்னு சிறந்த நேரம் எதுன்னு கேட்டால் இந்த ஒட்டகம் ஆ ஆட்டுக்குட்டிலாம் இருக்கல குட்டி பெரிய ஒட்டகம் இல்லை ஆட்டுக்குட்டி ஒட்டக குட்டி இது வந்து ஒரு மணலில் படுத்து கிடக்குன்னு வைங்க ஒரு அளவுக்கு சூடு வந்து எந்திரிச்சிரும் தாங்க முடியாத அளவுக்கு அந்த மண்ணு சூடானவன ஒரு குட்டி வந்து சூடு பொறுக்க முடியாமல் எந்திரிச்சிருமே அந்த டைம் தான் லுகாவுக்கு சிறந்த டயம் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது அதன் அடிப்படையில் ஆறு மணிக்கே தொழுதுடாமல் ஒரு பத்தரை பதினொன்று அந்த வகையெல்லாம் தாங்காது குட்டி பெரிய மாட்டுக்கு தாங்கிக்கணும் குட்டி மா கண்ணுக்குட்டிக்கு என்ன செய்யாது தாங்காது அந்த மாதிரியான ஒரு டைமில் தொழுவது சிறந்தது லுகா தொலகை இருக்குது இஸ்ராக்குன்னு ஒன்று கிடையாது இவங்க சொல்லக்கூடிய அவ்வாபின்ங்கிறது கிடையாது லுகா தொழுகைக்கு அவ்வாபின்னு ஒரு பேர் இருக்கிறது